ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Tamil Nadu நான் முதல்வன் ஸ்கீமில் வந்து UPSC ஸ்காலர்ஷிப்காக எக்ஸாம் எழுதியிருந்திருப்போம். இது வந்து செப்டம்பர் 8ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடந்துச்சு. அதுக்கான செலெக்ஷன் லிஸ்ட் 1000 மெம்பர்ஸ்க்கு வந்து செலக்ட் பண்ணி பெர் மந்த் 7500 அப்படின்னு சொல்லிட்டு 10 மந்த்ஸ்க்கு இந்த UPSC கேண்டிடேட்ஸ்க்கு வழங்க போகிறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ரிசல்ட் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இப்போது வெளியாகியிருக்கு. 1000 கேண்டிடேட்ஸோடைய லிஸ்ட்டையுமே வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து எவ்வளோ வந்து கட் ஆஃப், எந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளோ கட் ஆஃப் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் All India Civil Service coaching சென்டரில் படிக்கிறதுக்கான அந்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து செப்பரேட்டாக பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது வந்து ஒரு ப்ரொவிஷ்னல் லிஸ்ட்டு தான். Final selection of the candidates வந்து சர்டிஃபிகேட்லாம் வெரிஃபை பண்ண பிறகு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ சப்போஸ் அவங்க ஆன்லைன் அப்ளிகேஷனில் கொடுத்துருந்த டீட்டெயில்ஸ் ஏதாவது வந்து தப்பாக இருந்துச்சு, ஃபால்ஸ் அப்படின்னா அவங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. So total number of candidate selected for scholarship வந்து 1000 மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து communal category and total count வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலில் வந்து 310 மெம்பர்ஸும், பிசியில் வந்து 265 அண்ட் பிசிஎம்மில் 35, எம்பிசி ஆர்டிஎன்சியில் 200, எஸ்சியில் வந்து 150 மெம்பர்ஸ், எஸ்சிஏல 30 மெம்பர்ஸ், எஸ்டியில் வந்து 10 மெம்பர்ஸ். அந்த ஸ்ப்ளிட்டப் கொடுத்து ஸ்டார் போட்டு இண்டிகேட் பண்ணியிருக்கிறதுலாம் வந்து person with disability. Communal category wise cut off marks general கேட்டகரிக்கு 121.27, பிசிக்கு வந்து 106.56, பிசிஎம்க்கு 95.23, எம்பிசி ஆர்டிஎன்சிக்கு வந்து 99.25, எஸ்சிக்கு 89.22, எஸ்சிஏக்கு 70.55 அண்ட் எஸ்டிக்கு 77.85. இதுதான் வந்து கட் ஆஃப் மார்க்ஸு. சப்போஸ் ஒரே கேண்டிடேட் வந்து, அதாவது ரெண்டு மூணு கேண்டிடேட் ஒரே மார்க் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் யார் வந்து சீனியராக இருக்காங்களோ அவங்கள வந்து சூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் எலிஜிபிலிட்டி கேட்டகரி வந்து பார்த்தோன்னா மினிமம் ஏஜ் வந்து எல்லாருக்குமே 21 years and maximum age criteria ஜென்ரலுக்கு 32 years, BC, BCM, MBC ஆர்டிஎன்சிக்கு 35 years, SC, SCA, ST இவங்களுக்கு வந்து 37 இயர்ஸ் அண்ட் பிடபிள்யூடியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து 42 இயர்ஸ். ஸோ இதுதான் வந்து ரிசல்ட்டு. ஸோ 167லாம் வந்து எடுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு மார்க்கே வந்து பாருங்கள், சத்யபாலாஜி 167.3. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரலில் செலக்ட் ஆனவங்களது இது.
ஜென்ரல்லையே மொத்தம் வந்து நமக்கு 310 மெம்பர்ஸ் இல்லைங்களா? ஸோ 297 ப்ளஸ் 13 வந்து பிடபிள்யூடி கேட்டகரி. அதனால் 297 வரைக்கும் ஜென்ரல் ரேங்க் வந்து 297 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து பிசி கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. 0.01லாம் கூட வந்து டிஃப்ரென்ஸ் வந்திருக்கு பாருங்கள். 116.57 இருக்குது, 116.58, 116.59. அதுலேயே எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்கள். ஸோ பிசியில் மொத்தம் 254 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. பிசிஎம்மில் 34 மெம்பர்ஸு. பிடபிள்யூடி வந்து லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. எம்பிசியில் 192 வந்து கொடுத்துருக்காங்களா? அடுத்தது எஸ்சியில் 144, எஸ்சிஏ 70.55 வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. 29 மெம்பர்ஸு. எஸ்டியில் 77.85 வரைக்கும். தென் இப்போ வர்றது வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ். ஜென்ரல் பிடபிள்யூடியில் வந்து ஒரு 13 மெம்பர்ஸு. ஸோ அப்போ தான் டோட்டலாக வந்து 1000 மெம்பர்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்க லிஸ்ட். இந்த லாஸ்ட் மெம்பர் வந்து பாருங்கள், 13.77. SC PWD, autism, intellectual disability, multiple disabilities. So நீங்கள் இன்னும் ரேங்க் லிஸ்ட் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்துக்கோங்க. நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ ஏற்கனவே வந்து நம்மளுக்கு ஒரு க்ரைட்டீரியா இதில் வந்து வச்சுருந்தாங்க. கண்டிஷன் என்னென்னா, நம்ம இப்போ வர UPSC எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கணும், ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தால் தான் வந்து தொடர்ந்து உங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் 7500 பர் மந்த் அப்படிங்கிறது வரும். அப்படி இல்லைனா வந்து கட் ஆகிரும். ஸோ இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்லாம் இருக்குது. நீங்கள் அப்லோட் பண்ண சர்டிஃபிகேட்ஸ் அண்ட் உங்கள் கையில் இருக்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து மேட்ச் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இதுக்கான ஸ்காலர்ஷிப் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆல்ரெடி லாஸ்ட் இயர் எழுதுனவங்க வந்து ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்படி நீங்கள் லாஸ்ட் இயர் எழுதி ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த PDF உடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஈஸியாக உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்கு, இல்லை உங்களுடைய நம்பர் உங்கள் ஹால் டிக்கெட்டில் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த நம்பர் கூட வந்து நீங்கள் போட்டு செக் பண்ணிக்கலாம். இங்கே இப்போ இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபைண்ட் வருது இல்லைங்களா, இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து உங்களுடைய நம்பர் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து காமிக்கும். இப்போது நான் எக்ஸாம்பிளுக்கு நம்பர் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 001309259 இதான் வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர்னால் இதை போட்டுட்டு நீங்கள் வந்து சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து காமிச்சிரும். அப்படியே வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பாருங்கள், செந்தாமரை அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ போன டைம் விட கட் ஆஃப் இந்த டைம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா போன டைம் வந்து நல்ல அவேர்னஸ் வந்து இருந்திருக்காது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சே இருக்காது இந்த மாதிரி ஒரு எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிறது. இது செகண்ட் டைம் எழுதுறதால நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. அதனால் நிறைய பேர் வந்து எழுதியிருந்தாங்க. UPSC prepare பண்ணியிருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து இது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ அதனால தான் வந்து கட் ஆஃப் இவ்வளோ அதிகமாக வந்து இருக்குது. செலக்ட் ஆன எல்லாருக்குமே வந்து வாழ்த்துக்கள், ஆல் the best. இன்னும் மெயின் எக்ஸாம்லேயும் வந்து நீங்கள் செலக்ட் ஆகணும். அதாவது UPSC உண்மையாக நடத்தக்கூடிய அந்த எக்ஸாம்லேயும் வந்து இது ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் தான். ஸோ UPSC எக்ஸாம்லேயும் நீங்கள் செலக்ட் ஆகணும். அதுக்கான ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best and thank you.